மூட்டு விலகல், அதாவது மறுபடியும் மறுபடியும் மூட்டு விலகல், ரெக்கரண்ட் டிஸ்லொகேஷன் ஆஃப் ஷோல்டர் எப்படி நம்ம ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னா, நான் கூறியது போல அந்த பந்து கிண்ண மூட்டில் ஒரு ஜவ்வு, லேபரம் என்ற ஜவ்வு கிழிந்தது தான் முதல் காரணம். ஸோ அந்த லேபரத்தை நம்ம மறுபடியும் அந்த எலும்போட கிண்ணத்தோடு இணைக்க வேண்டும், இதற்கு தைக்க வேண்டும். ஸோ இதற்காக நம்ம வந்து முன்னாடி ஆப்ரேஷன் செய்வோம், ஓப்பன் செய்து ஃபுல்லாக திறந்து அதை பார்த்து அந்த லேபரம் தச்சு விட்டுருவோம். ஆனால் இப்போ வந்து நவீனமாக சாவித்வார அறுவை சிகிச்சை, அதாவது ஆர்த்ரோஸ்கோபி, ஜாயிண்ட்டுக்கு 2-3 துளைகள் மட்டும் போட்டு அந்த உள்ள கிழிந்திருக்கும் ஜவ்வை காண்டு அந்த ஜவ்வை நம்ம வந்து மறுபடியும் எலும்புடன் தைத்து விடலாம். இதுக்கு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட், ஸ்பெஷல் தையல்கள் எல்லாம் இருக்கின்றன. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம செய்தால் இந்த மூட்டு விலகலுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.